PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் மீண்டும் நம்ம SPOTLIGHT WITH SUBRA நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். வாங்க, நம்ம அரசியல் விமர்சகரும் பொருளாதார நிபுணருமான சுப்ரா அவர்களை வரவேற்போம். நான் வணக்கம்,
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், இயற்கையின் அருளாலும் இறைவனின் அருளாலும்.
சூப்பர். இந்த தடவை வந்து சென்ட்ரலோட அதிகமா நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பேசலாம். ஏன்னா பயங்கரமான ரொம்ப நாள் கழிச்சு இந்த புலி வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா இருந்தாங்க. அமைச்சர் ஆயிடுவாரு, இந்த இப்ப ஆயிடுவாரு, அப்ப ஆயிடுவாருன்னு சொல்லி போய் இப்ப வந்து உறுதியா துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அரசியல் சார்ந்து இங்க நடந்திருக்கு. ஸோ தமிழக அரசியலை பத்தி பேசுவோம். முதல்ல இது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, பட் இருந்தாலும் துணை முதல்வரா திரு udhayanidhi அவர்கள் வந்து பதவி ஏற்றிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அவரோட செயல்பாடா அமைச்சரா எப்படி இருக்கு? ஸோ எப்படி துணை முதலமைச்சரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடிலாம் வந்து மேடையில் முழக்கமிடுவார்கள். கரெக்டா? சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். அந்த ரெண்டாவது வாக்கியம் தான் எனக்கு வந்து சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொடர்ந்த ஒரு 3 வருடங்களாகவே முதல்ல திமுக தலைவர் மு க ஸ்டாலின் என்ன சொன்னான்னா, எங்க குடும்பத்திலேருந்து என்னை தாண்டி யாருமே வந்து அரசியலுக்கு வரமாட்டார்கள், குறிப்பா வந்து என் மகனோ மருமகனோ வேற யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க வந்து வலைதளத்துல போய் பார்த்துக்கலாம், அது சொன்னார் அவர். சரியா? அதுக்கப்புறமா வந்து இவர் எம்எல்ஏவா வந்துட்டாரு udhayanidhi stalin ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ கேட்குறாங்க, நீங்க அமைச்சர் ஆவீங்களா அப்படின்னா, அது மாதிரிலாம் எனக்கு கிடையவே கிடையாதுங்க, ஒரு துளி எண்ணம் கூட கிடையாதுங்க, என்னோட மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, மூத்த எம்எல்ஏக்கள்லாம் இருக்கிறாங்க, நிர்வாகிகளாக இருக்காங்க, அவங்க தான் வந்து பணிபுரிய போறாங்க, அவங்களுக்கு தான் அமைச்சரவை பிடிக்கணும். ஒரு கேரவன் இன்டர்வியூல சொன்னார் அவர். கேரவன்ல போகும்போது ஒரு இன்டர்வியூல சொன்னார். இப்போ ஒரு கொஞ்சம் நாளுக்கு சமீபத்தில் துணை முதலமைச்சர் ஆவீங்களா அப்படின்லாம் கேட்டபோது, அப்படிலாம் ஒரு எண்ணமும் எங்களுக்கு கிடையாது அப்படின்ட்டார். ஸோ சொல்லாததையும் செய்வோம், இவங்க சொல்லவே இல்லை, ஆனால் அதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எதை வேணா வந்து அவங்க பண்ணுவாங்க. மக்கள் வந்து அதாவது வாக்குறுதிகள் அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரும்பியே பார்க்க மாட்டாங்க. என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றிட்டாங்களா அப்படின்னு ஒரு டிக் மார்க் போட சொன்னால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டிக் மார்க்கே போட மாட்டாங்க. அந்த புக்கை வந்து அப்படியே மறைச்சி வச்சுட்டு புதுசாக வந்து எக்ஸாம் படிக்கிற மாதிரி புத்தகத்தை வந்து எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி தான் பார்க்குறேன் துணை முதலமைச்சர். சரி, அரசியல் சாசனப்படி யார் வேண்டுமானாலும் எலெக்ஷனில் நிற்கலாம், மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா எம்எல்ஏவாகலாம். அப்புறம் அவங்க எம்எல்ஏக்கள் கூடி முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்புறம் முதலமைச்சர் துணை முதலமைச்சரை பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு வந்து அரசியல் சாசனத்துல எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அந்த உரிமையை தான் இன்னைக்கு udhayanidhi stalin அவர்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இன்னொன்று என்ன கேட்டீங்க நீங்க, அதாவது அவர் வந்து என்னென்ன சாதித்தார் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு பெரிதாக ஒன்றும் அந்த மாதிரி ஒன்றும் அரசியல்ல வந்து சாதிச்சாரான்னு தெரியல. பட் ஆட்சி அதிகாரத்தை பெருசா சாதிச்ச மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அரசியல் பார்த்தீங்கன்னா அவங்க கட்சி தொண்டர்களுக்கு வந்து அடுத்த தலைமுறை யார் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமா வந்து இன்னைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அரசியலில் வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறமா இப்ப தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வரப்போறாங்க. இன்னொரு 20 நாட்கள் நம்ம பேசி ஒரு இந்த வீடியோ வெளியில வரத்துக்கு ஒரு 22 25 நாளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த போறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. சீமான் அவர்கள் ஏற்கனவே வந்து தனியாக நின்று ஒரு 8லேருந்து 10% வாக்கு. ஏன்னா இவங்க 4 பேரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 55%, 55 வயது உள்ள ஒரு இளைஞர்களா நம்ம பார்க்க முடியுது. இவங்க தான் வந்து அடுத்த 2026 வந்து ஒரு முன்னணியில நின்று அந்தந்த கட்சிகளையோ அந்தந்த கூட்டணிகளையோ வழி நடத்துவதற்கான ஒரு நபர்களாக நான் பார்க்குறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அவர் பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியலங்க. அதாவது கார்பரேட்ல வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்பவுமே பண்ணுவாங்க. ஒரு நிறுவனத்துல வந்து ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா ஒன்று நீங்க பர்ஃபார்ம் பண்ணினதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. சில நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தகுதி இல்லைன்னா கூட அந்த அடுத்த ப்ரொமோஷன் நீங்க போகிறதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான தகுதிகளை நீங்க வளர்த்து கொள்ள வேண்டும், திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும்ன்றதுக்காகவே வந்து அங்கே புஷ் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த காலத்துல கடல்ல இது நீச்சல் அடிக்கணும்னா கடல்ல தள்ளி விட்டுருவாங்க, இல்லை நதியில தள்ளி விட்டுருவாங்க. நீங்களா வந்து நீச்சலை கற்றுக்கொண்டு மேலே வரணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதாக தான் வந்து இவரை துணை முதலமைச்சர்னு ஆக்கி விட்டாங்க. இவர் இனிமே வந்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு மக்களுக்கு என்னெல்லாம் நல்லதை செய்யணும், எதெல்லாம் வந்து சீரமைக்க வேண்டும்னு கத்துண்டு மேலே வரணும். ஆனால் அதற்கு கொடுக்க போகின்ற விலை, தமிழக மக்கள் கொடுக்க போகின்ற விலை வந்து என்னவாக இருக்கும் நம்மளால யூகிக்க முடியல. அதுதான் பிரச்சனையா இருக்குது. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வேற எந்த விதமான ஒரு அந்த விஜய் வருகிற அந்த அவரோட அறிவிப்பு இல்லை அடுத்த 2026 அந்த இளைஞர்கள் தான் வழி நடத்தணும் அப்படின்றத ஒரு இதை செயல்படுத்த கொண்டு வந்து அதை முறியடிக்கிறதுக்காக தான் இவரை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
இன்னொன்னு அதுலயே ஒரு இன்னொரு பேச்சு வருது, என்னன்னா udhayanidhi அவர்களை வந்து துணை முதல்வர் ஆனனால அங்க இருக்கிற சீனியர்ஸ்க்கு ஒரு மனக்கசப்பு வந்திருக்கு, ஒரு இதுல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. அது உண்மையா அப்படி? ஏன்னா அவங்க வந்து இன்ப நிதியை அவர்கள் வரவேற்கிறது வருவதை கூட வரவேற்குன்னு சொல்ற சீனியர்ஸை நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப இந்த மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குமா?
உண்மையா மனக்கசப்பு ஏற்படுங்க, இதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. 50-60 வருடங்களாக ஸ்டாலினுக்கு முன்னாடியிலே இருந்த அந்த திமுகல வந்து அடிமட்ட தொண்டராக இருந்து இருக்கின்ற நிறைய மூத்த நிர்வாகிகளை பார்க்கிறோம். அந்த ஒரு வீடியோ பதிவுல கூட துரைமுருகன்ட்ட கேட்கறாங்க, துணை முதலமைச்சருக்கு உண்டான ஒரு கேள்வியை கேட்கும்போது அவர் அப்படியே எழுந்து போயிடுறாரு. அவர் அதுலேருந்து உங்களுக்கு தெரியலையா மனக்கசப்பு இருக்குன்ட்டு. பெரிய மூத்த அதிகாரிகள்லாம் இருக்கு, மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்காம வந்து நீங்க வந்து குடும்பத்துல உள்ள ஒரு நபருக்கு கொடுக்குறீங்க. அதுவும் சொல்லுவாங்க, அதாவது ஒரு அரசியல் பாரம்பரியம், உங்களுடைய அரசியல் வரலாற்று சாதனை என்னவாக இருக்குன்னு திரும்பி பார்க்கும்போது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வருஷமா இருக்கும் அவங்களுக்கு. அவங்க வந்து அடிமட்ட தொண்டனா இருந்திருப்பாங்க, ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக்ல வந்து ஈடுபட்டு அதனால வந்து தள்ளப்பட்டு அதுலேருந்து பாடம் கற்றுக்கொண்டு ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து அதுலேருந்து மீண்டு வருவாங்க அவங்க. அதாவது ஒரு அடிமட்ட தொண்டனா இருப்பாரு, அப்புறம் வந்து கவுன்சில் மெம்பர் ஆவாங்க, அப்புறமா வந்து மாவட்ட செயலாளர், அப்படி படிப்படியாக மேலே வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருடங்கள் தான். கிட்டத்தட்ட 2019லேருந்து உள்ள வந்தார் அவர். 2019 அந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்போதான் எனக்கு தெரிஞ்சு அந்த ஒத்தக்கல் செங்கலை வச்சு இது பிரச்சாரம் செய்து அதில் வந்து ஓகே ஒத்தக்கல் பிரச்சாரம் மூலமாக அவர்களுக்கு வந்து சீட்டு கிடைச்சதா, இல்லைன்னா வந்து இங்க தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த அரசியல் குளறுபடிகள்னால அவர்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் சாதகமாக போய் 38 தொகுதியில வின் பண்ணாங்கன்னா தெரியல. ஆனால் வெற்றி பெற்றது உண்மைதான், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. இந்த 19லேருந்து 21க்கு அடுத்து வந்தாங்க. ஸோ 21ல வந்து அவர் எம்எல்ஏவா நின்று ஜெயிச்சாங்க. ஸோ இந்த அதுக்கப்புறமா முதலமைச்சர். இப்போ இந்த 2019லேருந்து 2024 இந்த 4-5 வருடங்களுக்குள்ள அவருடைய அரசியலில் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து அரசியலில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களோட குழு தலைவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கிறே தவிர மற்றபடி பெரிதாக கான்ட்ரிபியூட் பண்ணி ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தி, மக்கள் போராட்டத்தை, நான் தான் சொல்ல வரேன், மக்கள் போராட்டத்தை முன்னிறுத்தி அதில் வந்து ஏதாவது ஒரு தீர்வு கண்டு அந்த மாதிரிலாம் வந்திருக்காருன்னா அது மாதிரியான வாய்ப்பு எதுக்கும் நான் இருந்ததை நான் பார்க்கல, நான் அது உபயோகமும் படுத்திக்கல அவர். ஸோ அப்படி இருக்கும்போது இது பெருசாக நீண்ட நெடிய சாதனையாக இருக்குமானா இல்லை. இனிமேல் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி ஒருத்தரை வந்து கிணத்துல தள்ளி விட்டுடுவாங்க, நீச்சல் அடிச்ச கற்றுக்கொண்டு நீ வந்து மேலே எழுந்து வா அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு நீச்சல் அடிக்க கற்றுக்கொண்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க திமுகவில் உள்ள தொண்டர்கள், திமுகவில் உள்ள தலைவர்கள். அது எந்த விதமான ரிசல்ட்டை கொடுக்க போறது அப்படின்றது நம்ம வந்து இன்னும் ஒரு 2 வருடங்கள் இருக்கு இல்லையா, 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷத்துக்குள்ள இருக்கு அடுத்த தேர்தல் வருவதற்கு. அதுக்குள்ள இவர் வந்து மக்களுக்கு என்ன பண்ண போறாருன்றதை பார்க்கணும். அது கண்டிப்பாக 2026 தேர்தலில் வந்து ரிசல்ட்டா வெளியில வரும்.
அடுத்தது பொன்முடி அவர்கள் அவரோட இலாக்கா மாற்றப்பட்டிருக்கு. மனோ தங்கராஜ் அவர்களோட வந்து பதவி பறிக்கவே பட்டிருக்கு. அதே மாதிரி நாசர் அவருக்கு புதிய பதவி கொடுத்துருக்கு. அதுல இந்த செஞ்சி மஸ்தான் அவர்களோட பதவியெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கு. பட் ஏன் பொன்முடி அவர்களுக்கு வந்து உயர்கல்வித்துறை மாற்றம் ஏற்பட காரணம் என்ன? இன்னொன்னு இதே மாதிரி நம்ம சொல்லியிருப்போம், மனோ தங்கராஜ் அவர்களுக்கு வந்து இலாக்கா பறிக்கப்பட்டதுக்கான காரணம் வந்து யாரெல்லாம் வந்து பிஜேபிய வன்மையா எதிர்க்கிறாங்களோ, கடுமையா எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் மாற்றப்பட்டிருக்காங்க, அவங்களோட இதெல்லாம் வந்து பறிப்பதிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
எனக்கு வந்து பொன்முடி மாற்றத்தை பற்றினோன்னு எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகம் வரும். தோ வந்து இவங்களுக்கு வந்து இந்த மறுபிறவி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா கூட திருக்குறள்ல வந்து மறுபிறவி ஒத்த ஒரு திருக்குறள் இருக்கு. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். அதாவது ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி இதுல சட்டமன்றத்துல வந்து RN Ravi ஐயா அவர்கள் உரையாற்றுறாங்க. அப்போ உரையாற்றும் போது இவர்கள் கொடுத்த அந்த அறிக்கை வந்து அவருக்கு உடன்பாடு இல்லை. அதனால அதை படிக்காம வந்து டக்குன்னு வந்து இது நேஷனல் அந்தம் பாடிட்டு வெளியேறுகிறார் அவர். அப்போ வெளியேறும் போது பொன்முடி ஐயா அவர்கள் வந்து நீங்க அந்த வலைதளத்துல கூட பார்க்கலாம், அவர் வந்து போவதை வந்து ஒரு பரிகாசம் செய்திருப்பார். அதாவது நீங்க வந்து RN Ravi என்கின்ற தனி மனிதர் மேல உங்களுக்கு வந்து இது இருக்கலாம், எதிர்ப்பு இருக்கலாம், நீங்க வந்து அவர் கருத்துல ஒத்துக்காம இருக்கலாம். ஆனா அந்த கவர்னர் என்ற பொசிஷன் இருக்கு பாத்தீங்களா, அதற்கு நம்ம வந்து மரியாதை கொடுத்தாகணும். ஸோ அதை வந்து மதிக்காம அவர் போகும்போது ஒரு ஏளனமாக கையை காமிச்சு பரிகாசம் செய்யற மாதிரி அந்த அந்த காட்சியெல்லாம் நிறைய நாம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒருத்தரை வந்து நம்ம இது மாதிரி பரிகாசம் பண்றோம்னா நாளைக்கு நமக்கு இதே இதுதான் கிடைக்கும் அப்படின்றது தான் நான் வந்து இந்த திருக்குறள் மூலமாக எனக்கு உணர்த்துது இந்த செயல். ஸோ பொன்முடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உயர்கல்வித்துறை, ஏன்னா எத்தனையோ இதில் பார்த்தீங்கன்னா அவர் தான் ப்ரோ சான்சலர் இல்லையா? சான்சலர் வந்து RN Ravi ஐயா அவர்கள், இணைவேந்தர், இவர் வந்து வேந்தர், இவர் வந்து இணைவேந்தர். ஸோ இணைவேந்தர்னா ஈக்குவல் டு வேந்தர். அப்படி இருக்கும்போது எவ்வளோ இதில் வந்து யூனிவர்சிட்டிஸ் கான்வெகேஷன் கொடுக்கல அப்படி இப்படின்லாம் வந்து தகராறு பண்ணி நிறைய வந்து பேட்டிகள்லாம் கொடுத்தாங்க. இப்போ என்ன ஆச்சு? அந்த உயர்கல்வித்துறையே உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டு விட்டது. அந்த இணைவேந்தர் என்ற பதவியே உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது. யார் பறிச்சாங்க? உங்களோட தலைவர் தான். இதுல வந்து RN ரவியோ இல்லை பிஜேபியோ யாருமே கிடையாது. ஸோ நீங்க செய்த செயல்கள் உங்களுக்கு திருப்பி வந்து ஒரு எதிர்வினையாக உங்களுக்கு அமைஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். ஸோ ஓகே, அது வந்து உள்ளுக்குள்ள அரசியல் அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கும், அது வேற விஷயம் வச்சுக்கோங்களேன். பட் பொதுவாக ஒரு தனி மனிதனாக பார்க்கும்போது எனக்கு வந்து அவர் செய்த அன்று செய்த செயல் வந்து தவறான செயலாப்பட்டது. ஒரு தமிழ்நாட்டின் குடிமகனாக, ஒரு தமிழ்நாட்டு முதல் குடிமகனை, நம்மளாம் கடைக்கோடி குடிமகன்கள், நம்ம கடைக்கோடியா இருக்கிறோம். ஆனா ஒரு முதல் குடிமகனை வந்து இதை மாதிரி ஒருத்தர் வந்து ஏளனமா, நீங்க என்னதாங்க உங்களுக்கு எதிரியாவே இருக்கட்டுங்க, எதிர் சித்தாந்தத்திலே இருக்கட்டுங்க, நம்ம வந்து யாரையுமே வந்து அந்த மாதிரி கை நீட்டிலாம் பேச மாட்டோம். அதுவும் வந்து உங்களுக்கு லைவ்ல போகுது, சட்டமன்ற நிகழ்வுகள் லைவ்ல போகுது. லைவ்ல போகும்போது நீங்க வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, எவ்வளோ துறைகளை வந்து நீங்க வந்து அமைச்சராக இருந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும்ல. ஸோ அதெல்லாம் தாண்டி இதை மாதிரி பண்ணினதுனால தான் அதற்குண்டான வினையை வந்து இன்னைக்கு வந்து அறுவடை செய்திருக்கிறார் பொன்முடின்னு பார்க்குறேன். மற்றபடி மனோ தங்கராஜ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அவர் மேலே வந்து குற்றச்சாட்டுகள் இருந்தது. அந்த கொழுப்பு சதவிகிதம் குறைத்து விலையை ஏற்றினது, பாலை வந்து விலையை குறைப்பேன்னாங்க. பட் பால் விலை மேலே ஏறி போயிட்டே இருந்தது. பால் தட்டுப்பாடு வந்துருக்குது இப்போ. ஓகே, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆவின் பொருட்கள் எல்லாம் விலையேற்றம் வந்து கண்ணாபண்ணான்னு போயிருக்கு. ஓகே, ஸோ ஒரு விழா காலம் வந்ததுனாலே உடனே வந்து விலையை ஏற்றிடுறது, ரைட்டுங்களா? இது மாதிரி பண்ணோன்னே அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக உள்ள வந்து ஒரு குமுறல்கள் இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. சரி, விலை ஏற்றம் என்பதை வந்து நீங்கள் எப்படி வந்து மக்களுக்கு தெரியாத மாதிரி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றணும், அப்படிதான் ஏற்றுவாங்க இவங்க. இந்த எலக்ட்ரிசிட்டி ஏற்றுறாங்க பார்த்தீங்களா? இப்போ எலக்ட்ரிசிட்டி டேக்ஸ் வந்து ஏற்றிட்டு எலக்ட்ரிசிட்டி ரேட் ஏற்றினு இருக்காங்களா? ஜூலை மாதம் பிறந்தா போகிறோன்னே எலக்ட்ரிசிட்டி ரேட் ஏற்றுறாங்களே. கேட்டால் வந்து மத்திய அரசாங்கத்தை குறை சொல்றது. ஏன்னா எலக்ட்ரிசிட்டியில் ஒரு பைசா வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போகிறது கிடையாது, எல்லா வருமானமும் நமக்கு தான் வருது, இன்க்ளூடிங் எலக்ட்ரிசிட்டி டாக்ஸ் உட்பட. ஸோ எலக்ட்ரிசிட்டி நிறுவனங்களுமே நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் வருவாயை உயர்த்தினீங்கன்னா அந்த நஷ்டம் குறையும். டாக்ஸ் வந்ததுன்னா டாக்ஸ் 100% நமக்கு வருது, மேலே போயிட்டு டெவல்யூஷன் மூலமாக வர்றது கிடையாது, அது நேரம் நம்ம பாக்கெட்டுக்கு தான் வருது. அப்படி இருக்கும்போது இந்த ஏற்றுனால நமக்கு வந்து கடன் சுமை குறைகிறது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து தயாராக இல்லை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாரோட இதுவும் பதவியுமே மாற்றப்பட்டிருக்கிறது. ஸோ பட் இப்போ புதுசாக என்னன்னா, இப்போ வந்து மது விற்பனை துறைக்கு ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார். நமக்கு முன்னாடி மது விலக்கு துறைன்னு இருந்தது, இப்போ வந்து அதை மாற்றி இப்போ மது விற்பனை துறை.
இல்ல, அதுலதான் இன்னொரு கேள்வி. ஏன்னா அவர் அதே துறையை எடுத்துக்கிட்டுறப்ப பார்த்திருப்போம் வந்து இந்த 10 ரூபா அதிகமா விற்கிறது அது மாதிரி இருந்தது. இப்ப அவர் வந்து பெயில்ல வேற வந்திருக்காரு. மீண்டும் அதே இலாக்கா இரண்டு துறையுமே அவருக்கே தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. சோ இனி வரும் காலங்கள்ல எப்படி இருக்கும்? அவ்வளவு முக்கியத்துவம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு திமுக, குறிப்பா வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுக்க காரணம் என்ன?
கொடுக்க காரணம் மெயினா வந்து இந்த அதிமுகலேருந்து அந்த கொங்கு மண்டலத்தை வந்து இவர் எப்படியோ வசப்படுத்தி திமுகவோட கோட்டையாக்கிட்டார் அவரு. ஸோ அதற்கு ஃபார்முலாலாம் நிறைய பண்ணியிருக்காங்க வச்சுக்கோங்க. அது ஈரோடு கிழக்கு தேர்தலாக இருக்கட்டும், அப்புறம் இந்த 2021 இப்போ இந்த அண்ணாமலையோட இதில் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 1 லட்சம் வாக்கு இதில் வந்து தோத்து போனார் அண்ணாமலை அவர்கள். அந்த 1 லட்சம் வாக்கு காணாமல் வேற போச்சு இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நல்ல ஒரு லாகவமாக ஒரு கையாண்டு யாருக்கும் வெளியே தெரியாமல் அந்த மாதிரியான டெக்னிக்ஸ்லாம் வந்து செந்தில் பாலாஜி வந்து நல்லா ஹேண்டில் பண்ணதுனால அதுக்கு ஒரு பிரதிபலனாக மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்து திருப்பி மீண்டும் அதே பதவி கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் ஈட்டுகின்ற துறை. ஒன்று மது விற்பனை துறைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுதான் வருஷா வருஷம் வந்து 45,000 கோடி, 55,000 கோடி, 65,000 கோடின்னு போயிட்டு இருக்கு. மது விலக்கு துறை அப்படின்னு சொன்னா நீங்க மதுவை வந்து படிப்படியாக விலக்கி கொண்டு அந்த வருமானம் குறையணும். அதாவது நீங்க வந்து ஒரு கம்பெனிலலாம் வேலை பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒரு டார்கெட் கொடுத்தாங்க அப்படின்னா 100 ப்ராடக்ட் வந்து டிஃபெக்டா இருக்குன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது 50 ஆகணும், 40 ஆகணும், 30 ஆகணும், அப்படியே குறைஞ்சிட்டே வரணும். அதுதான் வந்து குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டோட இது டார்கெட்டா இருக்கும். இப்போ மது விலக்கு துறை அப்படின்னு சொன்னா மதுவை நீங்க விற்பனை செய்வது குறைய வேண்டும்.
மாறாக டார்கெட் 55,000 கோடின்னு கொடுக்குறோம். அது விசேஷ காலம் வந்ததுன்னா உடனே வந்து ஒரு 300 கோடி டெய்லி வித்தாங்கன்னா 400 கோடி டார்கெட் கொடுக்குறோம். அப்போ எதுங்க இது மது விலக்குத்துறை, இது மது விற்பனைத்துறை. ஸோ அரசாங்கத்துக்கு வருமானம் வருகிறது. அது வருமானத்தை வந்து நல்லா பண்ணி கொடுத்துருந்தார் அவரு. 10 ரூபாய் பாட்டில் சொல்ற மாதிரி ஒரு பாட்டில் மேலே 10 ரூபாய் விற்பனை அதிகமாக வந்தது. இந்த பணங்கள்லாம் வந்து அழகாக பட்டுவாடா செய்யப்பட்டு அரசாங்கத்தை வந்து நடத்துவதற்கு உதவியாக இருக்கிறது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நன்றி செலுத்தும் விதமாக இவங்களுக்காக ஒரு 480 நாள் கிட்ட 470 நாள் சிறையில் வேற இருந்திருக்கிறார் பார்த்தீங்களா, அதற்காக. அதனால சொல்லிட்டாரு அவர் தான் தியாகம் பண்ணினதுனால அவருக்கு வந்து நாங்கள் வந்து நன்றி கடன் செலுத்துற மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றாரு அவரு. அப்புறம் நம்மெல்லாம் பண்றது என்ன தியாகம் தெரியல. விடுதலை போராட்ட சுதந்திர வீரர்கள்லாம் எவ்வளவோ தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தியாகத்துக்கு பேர் என்னன்னு தெரியல. இதற்கு என்ன இவருக்கு புதுசாக டெஃபினேஷன் கொடுத்துருக்காரு தியாகம் அப்படின்ட்டு.
அடுத்தது இந்த காலையில எழுதியான கேள்வியா, பிரதமர் அவர்களை வந்து முதல்வர் அவர்கள் சந்தித்து வெளில வந்தோடனே எப்பவும் போல அந்த மெட்ரோ திட்டங்களுக்கெல்லாம் நிதி ஒழுங்கா தரதில்லை, அதை பத்தி தான் நான் சந்திச்சு கோரிக்கை வச்சுட்டு வந்தேன்னு சொன்னாங்க. பட் திடீர்னு லண்டன்ல இருந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பிஎம்கே ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு, இதே செகண்ட் பேஸ் மெட்ரோக்கு அந்த இதுக்காக. என்ன எழுதியிருக்காரு, எது உண்மை, யார் சொல்வது உண்மை?
இப்போ நிர்மலா சீதாராமன் மேடம் கூட ஒரு கிளியராக சொன்னாங்க. அவங்க இப்போ வந்து ஒரு வாரமாக தமிழகத்தில் வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை வந்து இது எண்ணிக்கையை வந்து உயர்த்த வேண்டும்ன்றதுக்காக அந்த உறுப்பினர் சேர்க்கைக்காகலாம் வந்து நிறைய இது பண்ணி மீட்டிங்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு நாள் இது மீட்டிங்கில் வரும்போது ப்ரெஸ்ல வந்து கேட்டாங்க, உங்களுக்கு தான் தெரியுமே, அதாவது பிஜேபிலேருந்து யாராவது வந்தாங்கன்னா போட்டு மடக்கி மடக்கி கேள்வி கேட்கறது தான் இங்கே இருக்கிற மீடியாக்கள் ஊடகங்களோட இதுவாக இருக்கு இல்லையா. அவங்க வாயிலேருந்து ஏதாவது ஒரு தவறுதலாக வந்துடும், அதாவது தவறுதலாக வந்துச்சுன்னா அதை போட்டு உருட்டி அதை ஒரு இது டிஆர்பி ரேட்டிங்காக உபயோகிக்கிற மாதிரிலாம் நிறைய ஊடகங்கள் இருக்கிறதுனால ஸோ அந்த மாதிரி ஒரு சந்திப்பில் வந்து அவங்க அழகாக புட்டு புட்டு வச்சாங்க. அதாவது இந்த மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் இது கட்டம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழக அரசாங்கம் தாங்களே வந்து ஸ்டேட் ப்ராஜெக்டாக மாநிலத்தின் ப்ராஜெக்டாக பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, 63,246 கோடி ரூபாய், 118 கிலோமீட்டர். இதுதான் வந்து இந்தியாவிலேயே வந்து மிக உயரிய பட்ஜெட் மெட்ரோ. ஒரு மெட்ரோ திட்டத்துக்கு வந்து இவ்வளோ பெருசாக அலோகேட் பண்ணியிருக்கிறது வந்து இதுதான் நம்பர் 1. ஸோ 118 கிலோமீட்டருக்கு வந்து 63,246 கோடி ரூபாய்ன்றது ஒரு பெரிய பட்ஜெட், ரைட். அந்த பட்ஜெட்குள்ள நம்ம போக வேண்டாம். அதுக்கெல்லாம் டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது அதிகாரிகள், தமிழகத்தை சார்ந்த அதிகாரிகள், மத்தியில் உள்ள அதிகாரிகளும் பார்த்துருக்குறாங்க வச்சுக்கோங்களேன். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 22,228 கோடி ரூபாய் வந்து தமிழக அரசாங்கம் அது தன்னோட ஈக்விட்டி மூலமாகவோ இல்லைனா வந்து வரி வருவாய் வருகிறதுல அது மூலமாகவோ இல்லைனா அவங்க வாங்குற கடன், தமிழகத்துக்குள்ளேயே அவங்க வாங்கிக்கிற கடன், அதன் மூலமாக ஒரு 22,200 கோடி ரூபாய் வந்து திரட்ட வேண்டும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 33,593 கோடி ரூபாய், 33,600ன்னு வச்சுக்கோங்களேன், 33,600 கோடி ரூபாய் வந்து மத்திய அரசாங்கத்தோட உதவியோட உத்தரவாதத்தோட கடன் வெளியில வாங்கலாம், வெளிநாடுகளில் வாங்கலாம். இவர் சொல்றார் இல்லையா, ஒத்தக்கல் செங்கல், அந்த ஜப்பான் நிறுவனம் எப்படி வந்து இந்த மதுரை எய்ம்ஸ் கொடுக்கல அப்படின்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த நிறுவனங்கள் எல்லாம் கூட இவங்க வந்து கடன் வாங்குறதுக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க மத்திய அரசாங்கம். ஸோ அந்த 33,600 கோடி ரூபாயில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 21,600 கோடி ரூபாய் வந்து லோன் சாங்ஷன் பண்ணப்பட்டு விட்டது. லோன் சாங்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அதுல தான் சொல்றாங்க ஒரு 6,000 கோடி ரூபாய் தான் கடன் வாங்கியிருக்கிறாங்க, 5,880 கோடி ரூபாய் தான் கடன் வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ? 21,600ல 5,880 தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ 6,000 வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட 15,500 கோடி ரூபாய் கடன் வாங்குவதற்கு உங்களுக்கு வந்து அங்கே கேப் இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு, வாங்கலாம். நீங்க ஏன் வாங்கலை அதை சொல்லணும் தெளிவா. தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து தெளிவா எனக்கு 21,600 கோடி ரூபாய்க்கு எங்களுக்கு வந்து சாங்ஷன் லெட்டர் வந்து எடுத்துங்க, ஆனால் நான் 5,880 கோடி ரூபாய் தான் கடன் வாங்கியிருக்கோம். ஆனால் அவர் வந்து அதை வந்து 6,800ன்றார். அதில் 1,000 கோடி ரூபாய் என்ன ஆச்சுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா முதல் நாள் நிர்மலா சீதாராமன் மேடம் பேசும்போது 5,880ன்றார், இவர் மறுநாள் பேசும்போது 6,600 கோடி ரூபாய்ன்றார். அந்த 1,000 கோடி ரூபாய்க்கு என்ன காரணம், என்ன கணக்குன்னே தெரியல, சரிங்களா? அதை விட்டுட்டு இந்த 15,000 கோடி ரூபாய் கேப் இவங்களால ஏன் கடன் வாங்க முடியவில்லை அப்படின்ற காரணத்தை வந்து தெளிவாக விளக்க வேண்டும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பட்ஜெட்ல போடும்போது ஆர்பிஐ படி ஒரு கணக்கு இருக்கு. அதாவது 3.5% நம்மளோட மாநில வருமானம், ஜிஎஸ்டிபின்னு சொல்லுவோம், கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல வந்து 3.5% மட்டும்தான் நம்ம கடன் வாங்க முடியும் ஒரு வருடத்திற்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ஏற்கனவே பட்ஜெட்ல போட்ட எஸ்டிமேட் போல 3.4 கிட்ட வந்துட்டோம். நம்ம போன பட்ஜெட் 23-24 முடியும் போது இது பண்ணாங்க பார்த்தீங்களா, பிப்ரவரி மாதம் வந்து ப்ரிப்பேர் பண்ண பட்ஜெட் ஃபார் the current year 24-25க்கு அதில் 3.4% வந்து நம்ம கடன் வாங்குவதற்கு ஏற்கனவே பிளான் பண்ணியாச்சு. அப்படின்ற போது இந்த 16,000 நீங்க மேல கடன் வாங்கினீங்கன்னா 3.5 தாண்டி போயிடுவீங்க. ஸோ தாண்டி போக உங்களை விட மாட்டாங்க. அதை வந்து தெளிவாக விளக்கணும் அவரு. ஏன் அப்படின்னா நம்ம பட்ஜெட்ல போடாத அறிவிக்காத திட்டங்களுக்கு நிறைய பணம் செலவு பண்றோம், வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான வழிகள் எங்கேயும் பெருசா கொண்டு வரல நம்ம அப்படின்லாம் வரும்போது உங்களுக்கு பட்ஜெட்ல துண்டு விழுது. பட்ஜெட்ல துண்டு விழும்போது கடன் வந்து ஏற்கனவே கடன் வாங்கிட்டு இருக்கோம், திருப்பி இது வந்து 3.4 கிட்ட இருக்கும்போது 3.5 போகும்போது உங்களுக்கு வந்து அந்த சீலிங் வந்து இடிக்க ஆரம்பிக்குது. தோ 21,000 கோடி ரூபாய்க்கு உங்களுக்கு சாங்ஷன் லெட்டர் இருந்தாலும் உங்களால கடன் வாங்க முடியல. ஏன் கடன் வாங்க முடியல அப்படின்ற விவகாரத்தையும் விஷயத்தையும் வந்து ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. அதுதான் மிக முக்கியமான ப்ராப்ளமா இருக்கீங்க. அதாவது ஒரு பேங்க்ல போய் கடன் வாங்கினீங்க வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஸ்டாக் பேஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அதுக்குண்டான ஸ்டாக்கை நீங்க வச்சிருந்தா தான் கடன் வாங்க முடியும். நீங்க 1 லட்ச ரூபாய்க்கு மட்டும் ஸ்டாக்கை வச்சுட்டு நீங்க 10 லட்ச ரூபாய் கடன் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை மாதிரி நீங்க 3.5% வரைக்கும் போகலாம். ஆனா நீங்க ஏற்கனவே 3.4 இருக்கும்போது மேல உங்களால கடன் வாங்க முடியாது.
ஸோ மேலே உள்ள கடன் வாங்க முடியாதுன்னா மற்ற மைல் ஸ்டோன்ஸ் மீட் பண்ண முடியாது. இவங்க என்ன கேட்குறாங்கன்னா ஈக்விட்டி பார்ட்டிசிபேஷன் கொண்டு வாங்கன்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த உங்களால் கடனே வாங்க முடியாது, இந்த ப்ராஜெக்டே நடத்த முடியாது அப்படின்ற போது ஈக்விட்டியும் உள்ள கொண்டு வந்து போட்டு அதுவும் வந்து நசுங்கி போறதுக்கு எதுக்கு இது பணத்தை போடணும் அப்படின்ற ஒரு இதுல தான் வந்து மைல் ஸ்டோனை முதல்ல மீட் பண்ணுங்க, நீங்க இங்க பணம் மாட்டி கொண்டு போயிடும். அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல நீங்க மைல் ஸ்டோனை மீட் பண்ணுங்க, 3.5%க்குள்ள வந்து கடனை வாங்குவதற்கு என்னென்ன பிளான் இருக்குன்னு சொல்லுங்க. இந்த 21,000 கோடி ரூபாயில மீதி 15,000 கோடி ரூபாய் இருக்குல்லையா, அதை முதல்ல வாங்குங்க, அப்புறம் இந்த மைல் ஸ்டோனை மீட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஈக்விட்டியை கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதல்ல தான் வந்து மத்திய அரசாங்கம் இப்போ இருக்கும். ஏன்னா வந்து இவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல நாங்கள் ஸ்டேட்டா ப்ராஜெக்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க, ஸ்டேட் சென்டர்டு ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டாங்க இவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மைல் ஸ்டோன்ஸ் மீட் பண்ணாதனால இவர்களால் கடன் வாங்க முடியாததுனால இந்த ப்ராஜெக்ட் இப்போ தத்தளித்து கொண்டு இருக்கிறது. ஏன் இப்போ வந்து ரொம்ப இது பண்றாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு 1.5 வருடங்கள் தான் இருக்குது, இதுக்குள்ள நீங்க திட்டத்தை வந்து முடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இருக்கிற எதிர்கட்சிகள், அது அதிமுக இருந்தாலும் சரி, இல்லை என்டிஏ கூட்டணியில் இருக்கிற பிஜேபி இருந்தாலும் சரி, மெட்ரோ திட்டத்தை வந்து ஏன் 5 வருடங்களாக உங்களால் நடத்த முடியல? ஏன்னா 2018 போட்ட திட்டம் இது, 2020 அடிக்கல் நாட்டினார் அமித்ஷா அவர்கள். இவங்க வந்து 5 வருஷம் முடிஞ்சிடும் 2026. ஸோ 5 வருஷமா ஒரு 118 கிலோமீட்டர் ப்ராஜெக்ட் மட்டும் பண்ண முடியல அப்படின்னா அதுக்குண்டான பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி அவர் ஒத்தக்கல் சங்கல் கேட்டார் பார்த்தீங்களா, அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணுவார்னா, ஒரு ரயில் பெட்டியை கையில காமிச்சு இந்த ரயில் பெட்டி எங்கன்னு கேட்பார். ரயில் பெட்டி வந்து என் கையில இருக்குதுங்க, இதை ஓடுறதுக்கு வந்து ரோடு இல்லைங்க, தண்டவாளம் இல்லைங்க, தண்டவாளம் எங்க காணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பார் 2026. அதன் பதிலுக்கு, அந்த கேள்விக்கு வந்து பதில் இல்லாம இருக்கிறதுனால தான் இப்ப இந்த மாதிரி சுத்தி விட்டு இருக்காங்க.
நீங்களே தமிழக பாஜகவுக்கு ஒரு ஐடியா கொடுத்த மாதிரி இருக்கு இந்த ரயில் பெட்டி அப்படிங்கிறது. பார்ப்போம் 26ல யார் எதை விளம்பரப்படுத்துகிறார்கள் அப்படி என்பது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றி, வணக்கம் கார்த்திக்.